ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உளுந்தங்களிக்கு மாவு வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், ஈஸியாக வந்து வீட்டிலையே நம்ம மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். உளுந்தங்களி உளுந்து வந்து இந்த கருப்பு உளுந்து வந்து ரொம்ப நல்லது எலும்புகளுக்கு. வந்து இது நம்ம டெய்லி சேர்த்துக்கிட்டோம்னா எலும்புகளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகிறதுக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு குழந்தைங்கள்லேருந்தே இதை ரெகுலராக நம்ம கொடுத்தோன்னா இந்த பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, ஜவ்வு தே விலகல், ஜவ்வு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம வந்து சரி சரி செய்ய முடியும், இல்லாமல் பார்க்க முடியும். இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த உளுந்து வந்து உளுந்தங்கஞ்சி வச்சு சாப்பிட்லாம், அப்புறம் உளுந்தங்களி வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நான் மெஷர்மெண்ட்டு எப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் நம்ம நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ ஒரு டம்ளரு எதுலேயோ இந்த ஒரு டம்ளருக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து இந்த ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டோம்னா இதில் கால் டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். கால் டம்ளர் கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது மூணையும் தனித்தனியாக வந்து வறுத்துக்கணும். உளுந்து வந்து ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். இந்த கருப்பு உளுந்து மெயினாக கருப்பு உளுந்து தான் பண்ணணும். இந்த உருட்டு உளுந்தெல்லாம் எடுக்கக்கூடாது, தோல் இல்லாத உளுந்து எடுக்கக்கூடாது. இந்த கருப்பு உளுந்து, முழு உளுந்து கிடச்சா நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்கள். இல்லாட்டி இந்த மாதிரி உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து கடைகளில் கிடைக்கும். அதை வந்து நம்ம வந்து வ இந்த களிக்கு பயன்படுத்தலாம். இது வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு த உளுந்தை வந்து லைட்டாக வறுத்துக்கணும். அதே மாதிரி அரிசியும் பொரியிற அளவுக்கு பச்சரிசியை லைட்டாக வறுத்துக்கணும். பாசிப்பயிறு லைட்டாக செவக்க வறுத்துக்கணும். இதெல்லாம் நான் வறுத்து இப்போ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நான் வந்து மிக்சியில் திரிச்சிட்டு ஜ இந்த ஜல்லடையில் போட்டு ஜலிச்சுட்டு இந்த மாதிரி மாவு இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கணும் இந்த மாவை. இப்போ நம்ம எப்படி களி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு பாகு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாகு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கொதிக்க விடணும். இருப்பு சட்டியில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். அதை கொதித்து நல்லா கொதிச்சுட்ருக்கும்போது தான் நம்ம மாவு போடணும். இது கூட நான் ஏலக்காயும் போட்டு வடிகட்டி இப்போ இருப்பு சட்டியில் ஊற்றி வச்சுருக்கிறேன் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து மாவை வந்து இப்படி மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து தூவணும். நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் அந்த மாவு ஜலிச்ச மாவு ஒரு டம்ளர் வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து மூணு டம்ளர் பாகு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூணு டம்ளர் பாகு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க, வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கொதி கொதிச்சிருச்சு. மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூவ வேண்டியதான். மாவை தூவிட்டு என்ன பண்ணணும்னா அடுப்பில் வந்து சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் அது வந்து நல்லா வேகும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். அது வந்து பாருங்கள், அவ்வளோ மாவையும் நான் போட்டுட்டேன். இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இனிப்பு சேர்த்துக்கோங்க.
அவ்வளோ நான் மாவையும் நான் போட்டுட்டேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகுது நம்ம வந்து அதை வேக விடணும். தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வேக விடணும். அப்போ தான் அந்த மாவு நல்லா வெந்து உங்களுக்கு வந்து நல்லா கட்டியாக வரும். கட்டியாக வரும். இப்போவே நம்ம கிளறிட்டோம் கிளறிட்டோம்னா அந்த மாவு வேகாது. அதனால் நான் இந்த மாதிரி பண்ணணும். நம்ம இருப்பு சட்டியில் வந்து பாகை ஊற்றிட்டு சிம்மில் வச்சு அந்த நான் சொன்ன மாதிரி அளவு தண்ணி பாகு தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு இப்படி மாவை தூவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு ஃபா தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் விட்டுறணும். அதுவே கொதித்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு உள்ளே போயிட்டுருக்கு பாருங்கள். அதுவே வந்து கொதித்து மா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து அந்த மேலே உள்ள மாவு ஃபுல்லாகவே வந்து உள்ளே இறங்கி நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா எல்லா மாவும் இந்த மா இந்த மாவு ஃபுல்லாக வந்து உள்ளே இறங்கினப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறணும். கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்ப நல்லது. இதுக்கு பதிலாக நெய்யும் நம்ம ஊற்றிக்கலாம். நெய் வேணும் விருப்பப்படுறவங்க நெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் போடுறவங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. செக்கு நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லது நல்லது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நான் ரெடி ஆன உடனே நான் சொல்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து கொதித்து கொதித்து உள்ளே போயிட்டுருக்குது. அந்த தூவின மாவெல்லாம் அப்படியே உள்ளே இறங்கிரும். நம்ம சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நேரம் வச்சோன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து இற இதாகும். வெந்துட்டே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து எல்லா மாவும் இறங்கிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இறக்கணும். இப்போ கொஞ்ச நாள் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ ஊற்றிக்கலாம், இல்லை நான் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் பிடிக்கணும்னா நெய் ஊற்றுறேன். முக்கால்வாசி முக்கால்வாசி இதாகிட்டுருக்கு. கொஞ்சம் தேங்காய் துருவின தேங்காய் போட்டுக்கலாம், டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டியாகிடுச்சு. நல்லா பதத்துக்கு கட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஆறுனப்புறம் நம்ம வந்து கையை வச்சே உருட்டி எடுத்து கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு பாருங்கள். அதான் ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த சிம்மில் வச்சு பண்ணணும், அதில் தான் இருக்குது. அதே மாதிரி அளவும் வந்து ஒரு டம்ளர் உளுந்து மாவுன்னா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். அது வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுத்தா தான் அது நல்லாயிருக்கும்.
பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, அருமையாக கையை ஒட்டாமே வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். இது கொஞ்சம் ஆறினவுடனே வந்து நம்ம உருட்டி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த பதத்துக்கு எடுத்து வைக்கணும். பாருங்கள், உருட்டினோன்னே அப்படியே இதுவாக இருக்கும் பாருங்கள், ஒட்டுறோம் ஒட்டாமல் இருக்கும் பாருங்கள்.